ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சுவையான சாக்லேட் கேக் தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இந்த சாக்லேட் கேக் இட்லி பாத்திரத்தில் ஒரு 15 நிமிஷத்தில் சட்டுன்னு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த சாக்லேட் கேக் வந்து நம்ம கோதுமை மாவு வெல்லம் வச்சு தான் செஞ்சுக்கோம். ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த கிண்ணம் வந்து எதுலேருந்து எடுத்தோன்னா நம்ம மசாலா டப்பாலாம் வரும் இல்லையா, அந்த மசாலா டப்பாக்குள்ளே இந்த அஞ்சரை பெட்டி டப்பாலேருந்து தான் எடுத்து தான் இந்த கிண்ணம். வீட்டில் வேறு எந்த கிண்ணம் வச்சு வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி ரெசிபியை செய்யலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிட்டேன். அது 250 ml கப்பில் எடுத்துக்கிட்டேன். அதோட வந்து ஒரு டீஸ்பூன் வினிகரையும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அதோட வந்து அரை கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டு, இல்லாட்டிக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆகட்டும். இது நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பின்னாடி கால் கப்பு வந்து நம்ம அந்த கீ எடுத்துக்கிட்டேன், நெய் எடுத்துக்கிட்டு அந்த இது நல்லா கலந்துக்கிட்டேன். அப்படியே உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி இதோட வந்து வெண்ணிலா எசன்ஸ், எந்த எசன்ஸ் இருந்தாலும் ஒரு மூடி அந்த எசன்ஸையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் Baking powder, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவையும் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி விஸ்க் வச்சு கலக்கவும் நல்லா ஈவனாக நல்லா கலந்துரும். அதனால தான் அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1.5 கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஒரே டைரெக்ஷனில். அதோட 3 டீஸ்பூன் வந்து நம்ம பால் மாவு இருக்கும் இல்லையா, மில்க் பவுடர், அதையும் சேர்த்துட்டோம்னா நல்லா ருசியாக இருக்கும் இந்த கேக்கு வந்து சாப்பிட்றதுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி அரை கப்பு வந்து கொக்கோ பவுடரையும் எடுத்துக்கலாம். இப்போ Cocoa powder வந்து நம்மளுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் எல்லா கடைகள்லேயும் கிடைக்குதுங்க. ஸோ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு பேட்ரு கொஞ்சம் வந்து திக்காக இருந்துச்சு. அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்துக்கிட்டேன். இது கால் கப்பு இதில் நான் தண்ணி எடுத்தேன், ஆனால் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி போதும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்குது. இது மாதிரி நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வந்துட்ட பின்னாடி இது மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்றைக்கி இது இட்லி பாத்திரத்துலாங்க செய்ய போகிறோம். இது ஈஸியாக செஞ்சிடலாம் 15 நிமிஷத்தில். நீங்கள் எந்த வீட்டில் எந்த கிண்ணம் கப்பு இருக்குதோ அந்த இதில் கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை இல்லாட்டிக்கு வெல்லம், இது கரெக்டாக இருந்துச்சுங்க.
இப்போ நான் குட்டி குட்டி கிண்ணங்கள்லாம் எடுத்திருக்கேன் இல்லையா, இது அஞ்சரைப்பட்டி டப்பாலேருந்து எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா தடவி விட்டுட்டு அதோட கோதுமாவையும் நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து கேக் நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு கோதுமாவையும் நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நல்லா வந்து இதெல்லாம் ஃபுல்லாக டஸ்ட் எல்லாம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மாவை ஊற்றிக்கிறலாம். ஒரு முக்கால் பாகத்துக்கு மாவு ஊற்றிக்கிட்டேன். அதோட இட்லி பாத்திரத்தையும் சூடு பண்ணிக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்கு இடையில வந்து நம்ம மாவையும் ஊற்றிக்கிறலாம். மாவு வந்து முக்கால் பாகத்தோட மேலே வர வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு நல்லா இட்லி வந்து இட்லி மாதிரி நல்லா பொங்கி வரணும் இல்லையா நல்லா, அதனால் அதுக்கு வந்து ஸ்பேஸ் விடணும். அதனால தான் இந்த கேப் விட்ருக்கேன். இது கரெக்டாக எனக்கு வந்து இந்த கிண்ணங்களில் வந்து 7 கிண்ணம் கரெக்டாக வந்துச்சுங்க. இது யார் வேணாலும் சாப்பிடலாம், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஏன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான cake recipe. அதுவும் நம்ம கோதுமை மாவு வெல்லம் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம் இதை. குழந்தைங்க எப்போவாவது வந்து சாக்லேட் கேக் வேணும்னு சொன்னால் இது மாதிரி ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நான் கையிலையும் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து உங்கள் வீட்டில் எந்த ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுனாலும் அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பிஸ்தா வந்து ஒரு 8லேருந்து 10 இருந்துச்சு. அதை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது மேலே வந்து நான் தூவி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் சாப்பிட ஒன்று நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும் இல்லையா. இப்போ இந்த பிஸ்தா எல்லாம் போட்டாச்சு. இட்லி பாத்திரம் நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. அதோட நம்ம இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்போவுமே இட்லியை வந்து அவிக்கிற மாதிரி வேக வச்சிட வேண்டியதான். ஒரு 15 நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துடும். மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. கரெக்டாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம டூத் பிக் வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம். குத்தி பார்த்ததுல நல்லா மாவு ஒட்டாமல் வந்துச்சு. அப்படி ஒட்டுச்சுன்னா ஒன்று ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. சூப்பரான cake recipe, அதுவும் 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கேக்கு, அதுவும் சாக்லேட் கேக், கோதுமை சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிட்ட பின்னாடி நம்ம வந்து டீமோல்ட் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு நைஃப் வச்சு. சூடாக இருக்குன்னா எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டு எடுத்துட வேண்டியதான். Thanks for வாட்சிங்.